வாழ்க்கையில் போராடினாலும் இறுதியில் ஜெயிக்கக்கூடிய மேஷராசி நேயர்கள், இன்னைக்கு அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சந்திரன் வந்து இன்னைக்கு விருச்சிக ராசியில எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அதனால எதுலேயுமே நிதானத்துடன் இருப்பது மிகவும் நல்லது. குறிப்பா இரு சக்கர வாகனங்கள் போகும் பொழுதோ அல்லது நான்கு சக்கர வாகனங்கள் ஓட்டும் பொழுதோ நிதானத்துடன் இருந்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகவே இருக்கும். பெண்களுக்கு கொஞ்சம் வீட்டில் அவங்க கூட இருக்கக்கூடிய மற்ற வீட்டு உறுப்பினர்களுடன் சில சண்டை சச்சரவுகள் வரலாம். இது பெரிதும் உங்க மனதை பாதிக்காத அளவுக்கு இந்த நாளை நீங்கள் கடந்து போகலாம். மேஷராசி அன்பர்களுக்கு குழந்தைகளுக்கும் நல்ல ஒரு சிறப்பான நாளாகவே அமைகிறது. பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு சின்ன ஒரு போராட்டங்கள் உங்களினுடைய பள்ளியிலேயோ அல்லது பள்ளி ஆசிரியரின் மூலமாகவோ அமையலாம். இந்த சந்திராஷ்டம தோஷம் இன்று உங்களுக்கு அதிகம் மனதை பாதிக்காத அளவுக்கு பச்சரிசி தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளில் அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலய தரிசனம் உங்களுக்கு சந்திரனின் தோஷத்தை விலக்கும்.